வணக்கம். ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் தினசரி வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கை சரியானது தானா என்று அறிந்து கொள்வதற்கு புற உலக வாழ்க்கையிலே ஏதாவது சோதனை இருக்கிறதா, அவ்விதம் நான் அறிந்து கொள்வதற்கான வழிமுறை என்ன என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லோருமே அவரவர்கள் வாழ்க்கையை சரியாக வாழ்வதாகத்தான் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்குள்ளே பல்வேறுபட்ட துன்பங்களும் பல்வேறுபட்ட சிக்கல்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அவருடைய கேள்வி என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையை நான் சரிவரத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நான் அறிந்து கொள்வதற்கு ஏதாவது ஒரு மார்க்கம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ அந்த குரு அதற்கான விடையை சொல்லுகிறார். தினசரி நீங்கள் தூங்கி எழும்போது, கண் விழித்து எழும்போது உங்களுடைய மனதினை கூர்ந்து கவனியுங்கள். அந்த மனம் தெளிவாக இருந்தால் நேற்றைய வாழ்க்கையை நீங்கள் சரிவர வாழ்ந்திருக்கிறீர்கள் என்று பொருள். அந்த மனம் காலையிலே குழப்பம் அடைந்திருந்தாலோ கவலையுற்று இருந்தாலோ உங்களுடைய நேற்றைய வாழ்க்கையை நீங்கள் சரிவர வாழவில்லை என்பது அது பொருள். அப்போ அதிகாலையிலே உங்களுடைய மனம் நம்முடைய நேற்றைய வாழ்க்கையை அது பிரதிபலிக்கும். இப்போ நாம் இன்றைய இந்த தொகுப்பாக வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறை முழுவதையுமே எதிர்காலத்தில் நமக்கு பிறப்புக்கும் இறப்புக்கும் இப்படி தான் காரணமாகிறது. நாம் வாழ்ந்துட்டு அந்த கடைசி காலத்தில் நம்முடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு எதுவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் நமக்கு மறு ஜென்மம் வாய்க்கப்படுகிறது. அதுபோல தான் ஒவ்வொரு நாள் வாழ்க்கையையும் நாம் சரிவர வாழ்ந்திருக்கிறோமா இல்லையா என்பதனை நமது மனக்கண்ணாடியில் நம்ம ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்கும்போது அது தெரியாது. நீங்கள் ஆழ்ந்து உறங்கி மறுபடியும் விழிக்கும்போது உங்களுக்கு அது தெரிந்து போகும். அப்போ அதுக்கு தகுந்தது மாதிரி ஒருவேளை உங்களுடைய மனம் தெளிவாக மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா நேற்று உங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையிலே அமைந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளலாம். அப்போ இன்றைய வாழ்க்கையை நீங்கள் அதுபோல நல்ல முறையிலேயே வாழ்க்கையை அமைத்தீர்கள் என்றால் மறுநாள் காலையிலே எழும்போதும் உங்களுடைய மனமானது நல்ல மகிழ்ச்சியுடனும் நல்ல வருத்தம் இல்லாமலும் அது இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், நல்ல வாழ்க்கைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல விளங்கிக்கிற வேண்டியது இருக்குது. அதாவது அறம் சார்ந்த வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. அப்போ தன்னுடைய தகுதிக்கு உகந்த தன்மையுடன் கூடிய ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்து அதிலே இந்த சமூகத்திற்கும் தீங்கு எதுவும் ஏற்பட்டு விடாமல் சமூகத்தினுடைய நன்மை கருதியும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய நன்மை கருதியும் அதுபோல அறமுடன் கூடிய தன்னுடைய இயல்புக்கு ஏற்ற வாழ்க்கையை ஒருவர் வாழ்ந்து கொண்டு இருப்பதுதான் நல்லதொரு வாழ்க்கை. அப்போ நம்முடைய தகுதிக்கு ஒவ்வாத வேலைகளை செய்தல் கூடாது, அறம் அல்லாத செயல்களை செய்தல் கூடாது, தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களையோ தேவையற்ற செயல்களிலோ ஈடுபட்டு அனர்த்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் கூடாது. இது மாதிரி நாம் அனர்த்தத்தை ஏற்படுத்தி கொண்டாலோ, இது மாதிரி தேவையற்ற செயல்களோ சமுதாயத்திற்கு தீங்கான செயல்களையோ நாம் தொடர்ந்து செய்யும்போது மறுநாள் காலையிலே உங்களுடைய மனம் அதனை பிரதிபலிக்கும், அந்த குற்ற உணர்வு வெளிப்படும். அப்போ அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காகத்தான் மனிதர்கள் பல்வேறுபட்ட கவன சிதறல்களில் மேலும் மேலும் போயிட்டு குடி போன்ற பழக்கங்களுக்கு அடிமையாகி போவது, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது போய் ஒரு திரைப்படம் போன்ற ஒரு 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 காமுகமான நிகழ்ச்சிகளிலே தன்னை வைத்துக்கொள்வது, இது மாதிரியான தடம் மாறி தடம் மாறி போய் இந்த மனச்சாட்சியினுடைய அழுத்தத்தை தாங்க முடியாமல் மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாதை மாறி போய் அவர்கள் வாழ்க்கை சிதைந்து போகிறது. அப்போ யாருடைய வாழ்க்கை சரியானதாக அமைகிறதோ அவர்களுக்கு இந்த நம்முடைய மனபிம்பமே நமக்கு சரியானதொரு வாழ்க்கையை நமக்கு காட்டி கொடுக்கும். அது மாதிரி வாழணும். அப்போ நம்ம வாழ்க்கை வாழும்போது அந்த காலகட்டத்தில் அறத்தினை பின்பற்றி வாழ்வதல், பல்வேறுபட்ட விஷயங்களை தவிர்த்து வாழ்தல், இதெல்லாம் கஷ்டம்தான். அப்படி அந்த கஷ்டம் உங்களுக்குள் மன தெளிவையும் மன உறுதியையும் தெளிவான வாழ்க்கையையும் அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அப்போ கஷ்டம் இல்லாமல் அது இல்லை. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதை பழக பழக பின்பு அதுவே பழக்கமாகி அதுவே வழக்கமாகி அதுவே வாழ்க்கையாகி உங்களை உயர்ந்த நிலைக்கு அவை அழைத்து செல்லும் என்று குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.